முரணான நிபந்தனைகள் அக்துடைய அந்த ஷரத்துல வைக்கப்படக்கூடிய என்ன, அதாவது முரணான நிபந்தனைகள் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய இருக்கு. என்ன அப்படின்னா, முதலாவதாக தலாக்குடைய டைமை நிர்ணயிக்கிறது அக்குதுல. தலாக்குடைய டைமை அக்குதுல நிர்ணயிக்கிறது. ஒரு மாசத்துல நமக்கு ரெண்டு பேருக்கும் டைவோர்ஸ், இவ்வளோ மகருக்கு உங்களை நான் என்ன செய்கிறேன், கல்யாணம் முடிக்கிறேன் அப்படின்றது கூடுமா கூடாதான்னு கேட்டால் எங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரும், சரியா? ஆனால் அதான் முத்தா திருமணம். அதுதான் என்ன முத்தா திருமணம்ன்றது. அதுதான் என்ன தலாக்குடைய டைம் அதில் இருக்கும். அதாவது இந்த டைம்ல நான் தலாக் பண்ணுவேன்ன்றது அதில் இருக்கிறது, அதானே முத்தான்றது. மற்றபடி எல்லாம் ஓகே, மற்றபடி எல்லாமே ஓகே. அதில் பிரச்சனை வந்து தலாக்குடைய நேரம் அதில் என்ன செய்யும், அதில் இருக்கும். அப்படின்னா உங்களை 3 நாளில் டைவோர்ஸ் பண்ணிடுவேன், அல்லது என்ன அதாவது 6 நாளில் டைவோர்ஸ் பண்ணிடுவேன், இதான் இருக்குது. அதில் முத்தா திருமணத்துல இதான் இருக்குது. முத்தா திருமணத்துல எல்லா சட்டங்களும் என்ன அதில் இருக்குது. ஆனால் டைவோர்ஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா நிபந்தனையாக என்ன செய்யும், அதில் வரும். இன்றைக்கு நடக்கிற முத்தா திருமணம் இல்லை, ஈரான்ல அங்கே நடக்கிற விபச்சாரம். விளங்கிட்டா? இன்றைக்கு நடக்கிறது விபச்சாரம் முத்தாண்ட பேரில் நடக்குது. அதுக்கு தான் அது அவ்வளோ செய்திகளை கட்டி என்ன, மன் தமத்தா பிம்ரஅத்தின் ஃபகஅன்னமா தாஃப பில் கஅபதி 70 மர்ரா, அவங்களுடைய காஃபி குலைநீரில் வருது. ஒருவர் வந்து ஒரு பெண்ணோட முத்தா திருமணம் செஞ்சால் கபத்துல்லா 70 முறை தவாப் செஞ்சதுக்கு சமமா முத்தா திருமணம் செஞ்சா, சரியா? அப்போ இதுல என்ன பார்த்துக்கங்கன்னு சொன்னா, இந்த மாதிரி அவர் முத்தா திருமணம் செஞ்சுட்டு குளிச்சா அதில் வரக்கூடிய ஒவ்வொரு தண்ணி இந்த உடம்புல வடிதை குளிச்ச போகிறோம், அதன் மூலம் அத்தனை பாவங்களும் ஒவ்வொரு பாவம் மன்னிக்கப்படுதான். அதில் இப்படி என்ன நிபந்தனை போட்டு இப்படி ஒரு ஒழுங்கான திருமணமாக இருந்தாலே, அதை இந்த தலாக்குன்ற நிபந்தனை உள்ள திருமணமாக இருந்தாலே சொல்ல மாட்டான். ரசூலான காலத்தில் நடந்த விபச்சாரம் இல்லை, அது தற்காலிக திருமணம் அப்படின்றது தலாக் நிபந்தனை இடப்பட்ட திருமணம். இன்றைக்கு அதை வச்சுக்கின்னு நடக்கிறது விபச்சாரம். அதை வைத்துக்கொண்டு நடப்பது அன்றைக்கு நடந்தது விபச்சாரம் அல்ல. ரசூலா ஒரு நாள் விபச்சாரத்தை அனுமதிக்க போறதில்லை. ஃபித்ரத்திலே விபச்சாரம் என்ன, அதான் ஃபித்ரத் வெறுக்கக்கூடிய ஒன்று. நம்ம ஃபித்ரத்துக்கு முரண்டா என்ன, வெறுக்கக்கூடிய ஒன்றுன்னு பார்த்தோம். ஃபித்ரத் வெறுக்கக்கூடிய ஒன்று, ஃபித்ரத் வெறுக்கக்கூடிய ஒன்று ரசூலா ஒரு நாள் என்ன செய்ய மாட்டாங்க, அனுமதிக்க மாட்டாங்க. அது திருமணம் தான். ஆனால் எங்களுடைய பார்வையில் ஃபாசிதான என்ன, அது திருமணம். அந்த திருமணம் வந்து அதை இந்த தற்காலிக திருமணம்ன்றது இன்றைக்கு தற்காலிக திருமணமெல்லாம் நடக்கிறதெல்லாம் விபச்சாரம் தான். வழி இல்லாமல் நடத்தலாம், அது இல்லாமல் நடத்தலாம், கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, நீ முடிச்சவளான்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, அப்படி இப்படின்னு எத்தனையோ விஷயங்கள் அதில் என்ன செய்து இருக்குது. அது பிழையானது. அடுத்தது வந்து அந்த வரலாற்றில் பார்த்தா உறவர் திருமணமெல்லாம் ஒன்று இருந்ததே இல்லை. இப்போ உறவர் திருமணமெல்லாம் என்ன செய்து இருக்குது. அப்போ அட்லீஸ்ட் ஆக 3 நாள் இருந்ததாக தான் நம்ம பார்க்குறோம். சில ஹதீஸில் பார்க்குற டைம்ல முத்தா திருமணம் என்றது 3 நாள் ஆக குறைஞ்சது இருந்ததாக பார்க்குறோம். மாத கணக்கில் இருந்ததெல்லாம் இருக்குது, வருஷ கணக்கில் இருந்ததெல்லாம் இருக்குது முத்தா திருமணம். ரைட்டா? இது 3 நாள் ஆக குறைஞ்சது இருந்ததை பார்க்குறோம். இது என்ன அப்படி இல்லை. அப்போ தலாக் நிபந்தனையாக வருவது அக்குதுல யோசிச்சு பார்த்தா முரண்படுதா, அல்லது வந்து அந்த பெண்ணும் இவரும் உடன்பட்டா சரியா அப்படி என்ற ஒரு கேள்விக்கு நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா முரண்படுது.